போதும். 12 வருஷம் சொரியாசிஸ் கியூர் பண்ணவே முடியாது தெரியும்ல. கண்டினியூவா ஃபவுண்டேஷனுக்கு பணம் அனுப்புறாரு, அவரால் அங்க அன்னதானம் பண்ண முடியல. எப்படியோ நீங்க கரெக்டா பண்ணுங்கன்னு சொல்லி கண்டினியூவா பணம் அனுப்புறாப்புல. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு உங்ககிட்ட முடிவு கேட்கலான்ற ஒரு மருந்து வந்து 40 நாள் அந்த சொரியாசிஸ் இருந்ததுல ஒரு சின்ன சின்ன லெவல்ல உடம்பு ஃபுல்லா அவருக்கு பிரச்சனை. போட்டோஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா கியூர் ஆயிருச்சு. தெரியுமா உங்களுக்கு? அருளிற்கு அப்பேற்பட்ட ஆற்றல் என்பது உண்டு. இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறப்போ இறைவன் உங்க பிரச்சனை எல்லாத்தையும் ஒவ்வொன்னா கியூர் பண்ணுவார். எப்படி யார் மூலியமா வராருன்னா தெரியாது, வந்துருவார், இறங்கிடுவார், அவரே இறங்கிடுவார். போற போக்குல யாரோட ஒரு மனமாற்றம் பண்ணி விட்டுருவார், டக்குன்னு மனமாற்றத்தை பண்ணி விட்டுருவார். நீங்க உண்மையா அவங்களுக்கு என்னங்க, இப்ப 100 கோடி ரூபா உங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்க. என்ன வேணும் 100 கோடி ரூபா உங்களுக்கு வர்றதுக்கு? 100 கோடி ரூபா பணம் வேணும் முதல்ல, ரெண்டாவது கொடுக்கணுன்ற மனசு வேணும், அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு இறைவன்? ரெண்டு விஷயம் வேணுங்க. 100 கோடி ரூபா உங்களுக்கு வேணும்னா என்ன வேணும்? என்ன வேணும்? 100 கோடி பணம் வேணும் கொடுக்கறவர்கிட்ட, ரெண்டாவது கொடுக்கறவர்கிட்ட கொடுக்கணுன்ற மனசு வேணும். இப்ப நான் என்ன சொல்றேன், 100 கோடி ரூபாய் ஒருத்தர்கிட்ட இருக்கு, கொடுக்கணுன்ற மனசு இல்லையே. இந்த மன மாற்றத்தை ஏற்படுத்துறது யாரு? ஏற்படுத்திடுவார் மேல இருந்து. நீங்க சத்தியத்தின் பாதையில நின்னீங்கன்னா போதும், கனவுல போய் சொல்லிடுவாங்க, போற போக்குல மனசை மாத்தி விட்டுருவாங்க. உங்களுக்கு எவனா வெடிகுண்டு வைக்கணும்னு வந்தாலும் போற வழியில வேற ஏதாவது இடையில வேற எவனோ ஒருத்தன் அமிச்சு அவன் மனமாற்றத்தை ஏற்படுத்தி எல்லாம் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நடக்கும். அப்படி நடக்கும், எப்படி நடக்குதுன்னே தெரியாது. உங்களுக்கு என்ன வேணுமோ டைம் டைமுக்கு வரும், டான்னு கிடைக்கும். எல்லாமே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எப்படி உங்களை மட்டும் விட்டுருவாரு அவர்? யோசிங்க நீங்க, எப்படி விடுவாரு? அப்படின்றதுக்குள்ள மனமாற்றம் நிகழும். ஆனா என்ன பண்ணணும் அவருக்கு? நம்ம ஃபார்முலால நிக்கணுமே, கருணையின் அடிப்படையில நிக்கணுமே. நின்னா தான் உங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார், நிக்கலனா ஹெல்ப் பண்ணவே மாட்டார். ஒவ்வொரு செகண்ட் உங்களுக்கு அருள் கொடுத்துட்டு இருக்கிறார். நீங்க கவனிக்கவே இல்லை, நீங்க பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு நமக்கு வழி இல்லாம இருக்கா? எனக்கு நல்ல சாப்பாடு இல்லைன்றீங்க, சாப்பாடே இல்லாம எத்தனை பேர் இருக்கான்? எனக்கு கையில இந்த பிரச்சனை இருக்குங்கன்றீங்க, கையே இல்லாம எத்தனை பேர் இருக்கான்? அப்ப இவ்வளவு தூரம் உங்களை படைச்சு பாதுகாத்து கொண்டு வந்திருக்காருன்னா ஒரு நாளாவது அவர் நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களா? இறைவா எனக்கு இப்படி ஒரு நல்ல கையை கொடுத்திருக்க, நல்ல காலை கொடுத்திருக்க, நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்க, குறைவில்லாத சாப்பாட்டை கொடுத்திருக்க, உனக்கு நான் நன்றி சொல்றேன்ப்பா இறைவான்னு என்னைக்கா நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? கோயிலுக்கு போய் போடுற காசு நம்மளே உள்ள போறதே பிச்சை அவர்கிட்ட வாங்குறதுக்கு தான் போறோம். அவருடைய தட்டுல காசை போட்டுட்டு வேற பில்டப்பா வேற சொல்லிக்கிறது, நான் இவ்வளவு போட்டுட்டேன் அவ்வளவு போட்டேன். நீ என்ன கடவுளுக்கா காசு கொடுக்குறீங்க? இல்ல கடவுளுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளா நீங்க? பெரிய ஆளாங்க நீங்க. உங்க திருப்திக்கு காசு கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். கடவுள் எவ்வளவு பணம் கொடுத்தாரு? 500 ரூபா கொடுத்தாரு, 1000 ரூபா கொடுத்தாரா நான் பாக்குறாரு கடவுள்.